சின்ன பசங்க தமிழக வெற்றி கழகம் பூத் கமிட்டியில் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. யார் சொன்னால் பூத் கமிட்டி இல்லைன்னு? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் எங்களுக்கு பூத் கமிட்டி இருக்குது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் எங்களுக்கு வந்து தொகுதி பொறுப்பாளர்கள் இருக்காங்க. அனைத்து வார்டுலேயும் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு எங்ககிட்ட வந்து பசங்க இருக்கிறாங்க. இதையே நான் மேற்கோள் காட்டி சொல்கிறேன். அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, காற்றாற்று வெள்ளத்தில் கரைந்து போகக்கூடும் அளவிற்கு நாங்கள் ஒன்றும் களிமண்கள் அல்ல, காற்றாற்று வெள்ளத்தின் திசை போக்கே மாற்றக்கூடும் அளவிற்கு நாங்கள் பெரும் பாறைகள் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்காரு. நான் சொல்கிறேன், இந்த அம்பேத்கர் அவர்களை வந்து எதுக்கு இந்த ஃபங்க்ஷன் வச்சு இவ்வளோ பேச்சு பேசுகிறாங்கன்னா, அம்பேத்கர் அவர்களை வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்குள்ளே வந்து சுருக்க பார்க்குறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, தலித் சமூகத்துக்குள்ளேயோ தலித் சமூகத்துக்குள்ளேயோ த தேவர் சமூகத்துக்குள்ளேயோ வந்து குறிப்பிட்ட ஜாதி சமூகத்துக்குள்ளேயோ சுருக்க பார்க்குறாங்க. இந்த தீண்டாமையெல்லாம் ஒழியணும், அனைவரும் சமம் என்ற கோட்பாடை வந்து முன்னிறுத்தணும் நம்ம அம்பேத்கர் சொன்ன மாதிரி. நான் அம்பேத்கர் அவர்களை மேற்கோள் காட்டியும் இந்த வீடியோ வந்து தொடக்கப்படுத்துகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலமாக உங்களுக்கு தெரியும், இரண்டு நாட்களுக்கு முன்பு வந்து எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விகடன் குழுமமும் Voice of Common Aadhav Arjun அவர்களும் சேர்ந்து நடத்தியிருந்தாங்க சென்னை ட்ரேட் சென்டரில். நீங்கள் எல்லாருமே அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தளபதி அவர்களும் திரு ஆதவ் அர்ஜுன் அவர்களும் வந்து பயங்கரமாக பேசியிருந்தாங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம தளபதி பேச ஆரம்பித்தாலே சரி, தமிழக அரசு ஆளுங்கட்சியும் சரி, மத்திய மத்திய அரசும் சரி, தலைவர் பேச ஆரம்பித்தாலே இரண்டு நாட்களுக்கு வந்து தூங்கவே மாட்டாங்க. அதை பற்றியே அவரை பற்றியே பேசுகிறது, புறம் பேசுகிறது, அவரை பற்றி எதனா ஒன்று அட்டாக் பண்ணி பேசுகிறது, இப்படியே தான் நடந்துகிட்ருக்கோம். சொன்ன மாதிரியே தலைவர் பேசி வாய் மூடல அன்றைக்கி நைட்லேருந்தே பயங்கரமாக வந்து கதறிட்டு இருக்காங்க. திமுகவும் சரி, மத்தியில் இருக்க பாஜகவும் சரி, பயங்கரமாக வந்து கதறிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். அவர் வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகளில் வந்து துணை பொதுச் செயலாளராக இருக்கார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த நிகழ்ச்சியை வந்து விகடன் குழுமமோடு சேர்ந்து நடத்தும் போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்வைட் பண்ணது வந்து திரு தோல் திருமாவளவன் அவர்கள் தான். அவர்கள் வந்து என்னன்னு தெரியல, ஸோ உங்களுக்கே தெரியும் அவர்கள் வந்து திமுக கூட்டணியில் வந்து இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அது இருக்கும், அரசியல் ப்ரெஷர் வந்து எல்லாருக்குமே வந்து இருக்கும். ஸோ அதனால தான் வந்து அவர் வரலைன்னு சொல்லிட்டு நம்ம தளபதியை வந்து ஸ்டேஜில் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எந்த அளவுக்கு இந்த கூட்டணியில் வந்து ப்ரெஷர் கொடுத்துருந்தா அவரால் வந்து வர முடியாது, திரு திருமாவளவன் அவர்களால் வந்து வர முடியாது, அவர் வரலைனாலும் அவரோட மனசு ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தளபதியே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திரு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து ஏன் நம்ம தளபதி விஜய் அண்ணாக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதி மாநாட்டிலே சொல்லியிருப்பார், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொல்லி மாநாட்டில் சொல்லியிருக்காரு. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து துணை துணை முதலமைச்சராக ஆக்குனாங்க. துணை முதலமைச்சராக ஆக்குனதுக்கு வந்து அதுக்கு முன்னாடியே சரி, கிட்டத்தட்ட அந்த திருமாவளவன் அண்ணன் வந்து முப்பது வருஷமாக கட்சி நடத்திட்டு வராங்க. அவங்க பயங்கரமாக வந்து கட்சி நடத்திட்டு வராங்க. இப்போ கூட்டணியில் வந்து திமுக கூட்டணியில் தான் இருக்காங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். முக்கியமாக சொல்லணும்னா அவர் தான் வந்து துணை முதலமைச்சர் ஆயிருக்கணும் அப்படின்னு வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அந்த இன்டர்வியூவில் போட்டாரு பாருங்க ஒரு போடு, ஆ ஒன்றரை கோடி ஒன்றரை கோடி தலித் மக்கள் வந்து இருக்கிறோம், நீங்கள் வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான் ஓட்டு அப்படின்னு சொல்லி திமுகவை சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான் ஓட்டு, நாங்கள் வந்து தலித் மக்கள் ஒன்றரை ஒன்றரை கோடி பேர் இருக்கிறோம் தலித் மக்கள் நாங்கள், அப்புறம் எப்படி நீங்கள் வந்து ஒரு பெரிய கட்சி எங்களால் தான் ஆட்சிக்கு வந்துச்சுன்னு சொல்லுவீங்க? ஃபஸ்ட்டு எங்கள் எங்களுக்கும் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரணும்னு சொல்லி வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து பல இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அவரோட பெரும்பாலான அவரோட கோரிக்கையும் அதுதான். அவரோட கதையில் சொல்லும் போதே உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்பா ஆனால் அவர் வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து பின்னிட்டார் போங்க. என்ன சொன்னார்னா, திரு விஜய் அவர்கள் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்னு சொல்லி நேரடியாக சொல்லியிருக்கிறதுன்னு நான் வரவேற்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த திருமாவளவன் அண்ணன் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு முடிஞ்சோடனே ஆட்சி அதிகாரத்தில் பங்குலாம் வந்து தனியாக நம்ம பேச வேண்டியதுன்னு சொல்லியிருப்பார். ஆனால் இவர் என்ன சொன்னார்னா, இப்போது இந்த இன்டர்வியூவில் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து நம்ம தனியாலாம் பேச வேண்டிய தேவையே இல்லை, நம்ம நெஞ்சுக்கு நேராக ஸ்ட்ரெயிட்டாக மோதுவோம், அரசியல் களத்தில் பயங்கரமாக ஸ்ட்ரெயிட்டாகவே மோதிடுவோம், அதுதான் நல்லது, மக்களும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இனி வரும் காலங்களில் வந்து நெஞ்சுக்கு நேராகவே மோதுவோம் அப்படின்னு சொல்லி விஜய் அண்ணாக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் உள்ள இந்த வேங்கை வயல் பிரச்சனை, வேங்கை வயலில் போயிட்டு நம் திரு விஜய் அவர்கள் வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு ஆதவ் அர்ஜுன். ரொம்ப ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒன்று. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் ஸ்டோரியை சொல்லி ரொம்ப சப்போர்ட்டிவாக பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தளபதி போட்டார் பாருங்க போடு, அதுதான் ஒரு சம் புலம்பி தள்ளுறாங்க. திமுகவும் சரி மத்தியில் இருக்க பாஜகவும் சரி சரியாக புலம்பி தள்ளுறாங்க. போட்டார் பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் முறியடிக்கப்படும் அப்படின்ற மாதிரி, இருமாப்புடன் இருநூறு வெல்வோம் என்ற எகத்தாளத்துடன் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் முறியடிக்கப்படும், மக்களை மைனஸ் ஆக்கி விடுவார்கள் அப்படின்னு சொல்லி சும்மா மாசாக பேசியிருந்தாங்க. அந்த கிளிப்ஸ் வேணால் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
மக்கள் உணர்வுகளை மதிக்க தெரியாத, மக்களுக்கு அடிப்படை சமூக நீதியான பாதுகாப்பை கூட உறுதி செய்ய இயலாத கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இருமாப்புடன் இருநூறு வெல்வோம் என்று எகத்தால முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை.
ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட தமிழக வெற்றி கழகம் கால் வைக்கிற இடம்லாம் சும்மா சர வெட்டியாக தான் இருக்குது. தமிழக வெற்றி கழகம் கால் வைக்கிற இடம்லாம் வெற்றியாக தான் இருக்குது. தவிர எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சியும் சரி மத்தியில் ஆளும் பாஜகவும் சரி கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாக இருக்குது. இதை நான் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் சரி மத்தியில் ஆளும் பாஜகவும் சரி கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாக இருக்குது. தளபதி வைக்கிற இடம்லாம் சும்மா சர வெடியாக அப்படியே கொளுத்தி போட்ட மாதிரி இருக்குது. நீங்களே பாருங்களேன், இப்போ ஒரு டிஎம்கேவும் சரி, ரொம்ப நாளாக அம்பேத்கர் அவர்களை வந்து தூக்கி நிறுத்தினவங்க வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகள் தான். அவர்கள் தான் வந்து கொள்கை தலைவராக வந்து இது பண்ணி அம்பேத்கர் அவர்களை வந்து தூக்கி பிடிச்சிட்டே இருக்கிறாங்க. நான் சொல்கிறேன், இந்த அம்பேத்கர் அவர்களை வந்து எதுக்கு இந்த ஃபங்க்ஷன் வச்சு இவ்வளோ பேச்சு பேசுகிறாங்கன்னா, அம்பேத்கர் அவர்களை வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்குள்ளே வந்து சுருக்க பார்க்குறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, தலித் சமூகத்துக்குள்ளேயோ தலித் சமூகத்துக்குள்ளேயோ த தேவர் சமூகத்துக்குள்ளேயோ வந்து குறிப்பிட்ட ஜாதி சமூகத்துக்குள்ளேயோ சுருக்க பார்க்குறாங்க. இந்த தீண்டாமையெல்லாம் ஒழியணும், அனைவரும் சமம் என்ற கோட்பாடை வந்து முன்னிறுத்தணும். நம்ம அம்பேத்கர் சொன்ன மாதிரி தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்கும். அம்பேத்கர் இதை வந்து நான் ஒரு மேல் மேற்கோள் காட்டி சொல்கிறேன். சின்ன பசங்க தமிழக வெற்றி கழகம் பூத் கமிட்டியில் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. யார் சொன்னால் பூத் கமிட்டி இல்லைன்னு? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் எங்களுக்கு பூத் கமிட்டி இருக்குது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் எங்களுக்கு வந்து தொகுதி பொறுப்பாளர்கள் இருக்காங்க. அனைத்து வார்டுலேயும் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு எங்ககிட்ட வந்து பசங்க இருக்கிறாங்க. இதையே நான் மேற்கோள் காட்டி சொல்கிறேன். அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, காற்றாற்று வெள்ளத்தில் கரைந்து போகக்கூடும் அளவிற்கு நாங்கள் ஒன்றும் களிமண்கள் அல்ல, காற்றாற்று வெள்ளத்தின் திசை போக்கே மாற்றக்கூடும் அளவிற்கு நாங்கள் பெரும் பாறைகள் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ ஃபைனலாக வந்து சின்னதாக உங்களுக்கு ஷார்ட்டாக இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். நம்ம தளபதி பேச ஆரம்பித்ததுலேருந்து நிறைய கட்சிகளும் சரி எதிர்கட்சிகள் வந்து நாள் ஃபுல்லாக தூங்காமல் பதறிட்டே இருக்கிறாங்க. முக்கியமாக பல அமைச்சர்கள் வந்து பல ரூபத்தில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட பார்த்துட்டு வந்து கொஞ்சம் நக்கலாக தான் சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து சினிமா செய்திகள்லாம் பார்க்குறது இல்லைன்னு. அவர் வந்து எந்த சினிமா செய்தி எந்த சினிமா துறையிலேருந்து வந்தாருன்னு தெரியல எனக்கு சத்தியமாக. ஸோ இப்போது நாங்கள் பேசுகிற வீடியோ கூட நாங்கள் வந்து யாரையும் கொச்சைப்படுத்துறதுக்காகவோ இல்லை தரைக்குறைவாக பேச பேசக்கூடாதுன்ற மாதிரி தான் நாங்கள் வந்து ஒரு டீசென்ட் பாலிட்டிக்ஸ் தலைவர் சொன்ன மாதிரி டீசெண்டாக தான் நாங்கள் வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரும்பான்மை கூட்டணி கணக்குகள்லாம் முறியடித்து பெரும்பான்மை ஆட்சியுடன் தமிழக வெற்றி கழகம் வந்து ஆட்சி அமைக்குன்றதை வந்து நான் இந்த நேரத்தில் ஆணித்தரமாக உறுதி அளித்து கொண்டுருக்கேன், ஆணித்தனமாக சொல்லிக்கிறேன். தமிழக வெற்றி கழகம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கும். நம்ம அம்பேத்கர் அவர்கள் மற்ற மற்ற கட்சிகள் இது ஒன்று மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். லாஸ்ட்டாக இது ஃபைனலாக இது ஒன்று மட்டும் சொல்ல விரும்புகிறேன். லாஸ்ட்டாக மற்ற நிறைய கட்சிகள் எவ்வளோ கட்சிகள் அம்பேத்கர் அவர்களை வந்து தூக்கி பிடிச்சி எவ்வளோ பேசியிருக்காங்க. அப்போ வந்து அம்பேத்கர் அவ அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு ரீச் வந்து மற்றவங்க சொல்கிறதும் தளபதி சொல்கிறதுக்கும் வந்து ரீச் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
இத்தனை நாள் வந்து திருமாவளவன் அண்ணன் வந்து அம்பேத்கரை தூக்கி பிடிச்சி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கொஞ்ச காலமாக தலைவர் தலைவர் வந்து அம்பேத்கர் அவர்களை கொள்கை தலைவராக அறிவித்த பிறகு இந்த நூல் வெளியீட்டு விழா வந்ததுக்கப்புறம் இந்த புக்ஸு கூட நிறைய சேல்ஸ் ஆயிருக்குன்னு வந்து ஸ்ட்ராட்டஜிக்கல் ரிப்போர்ட்லாம் வந்து வந்துட்டுருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா வரும் காலங்களில் நம்ம அனைவரும் வந்து திரு அண்ணல் அம்பேத்கர் அவர்களை வந்து படிக்கணும். அவர் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு, அவரோட கோட்பாடெல்லாம் மக்களுக்கு எடுத்துகிட்டு போகணும். அவர் அனை அனைவருக்குமான தலைவர்ன்றதை வந்து ப்ரூவ் பண்ணி காட்டணும். அதை வந்து நம்ம தலைவர் வந்து அடிக்கடி ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கார். ஸோ இன்னும் மீண்டும் மீண்டும் நிறைய அப்டேட்ஸ்லாம் வரும். சமீப காலமாக வந்து நான் நிறைய வீடியோஸ் போடல. ஸோ எனக்கு வந்து ஃபீவர், அதனால் வந்து வீடியோஸ் போடல. இதுக்கப்புறம் வந்து நான் நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருக்கேன். நம்ம சேனலை யாருன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. Okay guys, bye, love you all, take care, Jai Bhim.